துடியலூர் ஒன்றாவது வட்ட கழகத்திற்குட்பட்ட கலைஞர் நகர், அப்பநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம், துடியலூர் ராகம் பேக்கரி வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழக துணை முதல்வர் உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாள் விழா கழக இருவண்ண கொடியேற்றி வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக துணை முதல்வர் உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை திமுகவினர் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் ஒன்றாவது வட்ட கழகத்திற்குட்பட்ட பகுதிகளில் உதயநிதி பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கலைஞர் நகர், அப்பநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம், துடியலூர் ராகம் பேக்கரி வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக இருவண்ண கொடி ஏற்றி வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். வட்டக்கழக செயலாளர் ப. ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகளில் துடியலூர் பகுதி கழக செயலாளர் அருள்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் புஷ்பமணி அருள்குமார், கற்பகம் ராஜசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கழக இருவண்ண கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிகளில் பகுதி கழக நிர்வாகிகள் ராக்கிமுத்து, சன் சோமு, சண்முக சுந்தரம், பிரபாகரன், தன்ராஜ், பழனிசாமி, கோவை சம்பத், சம்பத்குமார், பன்னீர், மணியம்மா, வட்டக்கழக செயலாளர் சண்முகம், சுந்தரம், ஈஸ்வரன், சோமசுந்தரம் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் வெங்கடேஷ், தமிழ்நிதி, ஜெயக்குமார், அன்பழகன், உதயகுமார், ஆனந்தன், சின்னசாமி, சின்னு, தங்கராஜ், ராஜ்கண்ணன், கனகு, சாம்ராஜ், கனகராஜ், பூபதி, நல்லமருது உள்ளிட்ட செயல் வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.